மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்புல நாங்க பார்க்க போறது எல்லாருக்கும் மூன்றாம் தவணை பரீட்சை, அதாவது மூன்றாம் தவணை பரீட்சை வந்து பாடசாலைகள்ல நடைபெற போகுது. அதனால நாங்க முதலாவது தரம் 6ல இருந்து கணித பாடத்துக்கான பாஸ் பேப்பர், அதாவது கடந்த கால வினாத்தாள்களை நாங்க பயிற்சித்து பார்க்க போறோம். அதே நேரத்துல நான் உங்களுக்கு ஒரு கேள்வியை சொல்லிக்கல, அந்த கேள்வியில இருக்கிற வரக்கூடிய பாடம், அந்த கேள்வி என்ன பாடத்துக்குள்ள வருகுதோ அதுல வரப்போற கேள்வி எல்லாத்தையும் நான் சொல்ல போறேன். இப்படி இந்த பட்டர்லாம் கேள்வி வரலாம். இதை விட வாரத்துக்கு வேற இல்லை. புத்தகத்துல என்ன இருக்குதோ அதுதான் வரப்போகுது. நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன், தரம் 6ல இருந்து 11 வரை புத்தகத்தை மையமாக கொண்ட கல்வி தெரியும் தானே. புத்தகத்தை மீறி வர்றது சான்ஸ் இல்லை, வாய்ப்பு குறைவு. சரிதானே? புத்தகத்தை மீறி வாரது வாய்ப்பு குறைவு. உங்களுக்கு தெரிஞ்சதுதான் வரும், புத்தகத்துல இருக்கிறதுதான் வரும், நீங்க படிச்சதுதான் வரும், வேற ஒன்றும் வராது. சரிதானே? தரம் 6ல இருந்து 11 வரை. ஆகவே நாங்க கணிதத்துல எல்லாருக்கும் பிடிச்ச பாடம் கணிதம். ஏன்? உலகத்திலேயே இலகுவான பாடம் கணிதம். அதைத்தான் நாங்கள் இப்ப பயிற்சித்து பார்க்க போறோம். நீங்க பாருங்க நான் எப்படி செய்கிறேன், நீங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முதலாவது கேள்வியில எல்லா வினாக்களுக்கும் இத்தாளிலேயே விடை எழுதுக. சரி, ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இந்த வினாத்தாளிலேயே நீங்க செய்யணும். உருவில் உள்ள வட்டத்தினுள் உள்ள அமைவுகளை காட்டும் ஆங்கில எழுத்துக்கள் அவை. ஓ, இது ஒரு இலகுவான கேள்வி. வட்டத்துக்குள்ள இருக்கிற அமைவுகளை காட்டும் ஆங்கில எழுத்து. வட்டத்துக்குள்ள என்னென்ன எழுத்து இருக்கு? D C. அப்ப டி கம சி என்றதான் இங்க சரியான விடை. சி கம டி. சரிதானே? சரி, இன்றைய தேதியை சர்வதேச நியம முறைப்படி எழுதுக. ஓ, அப்ப நீங்க பாருங்க, சர்வதேச நியம முறைப்படி எழுத சொல்லி கிடக்கு. இன்றைய தேதியை, இன்றைய தேதியை என்ன, நீங்கள் அந்த எக்ஸாம் பேப்பர் செய்யற நாளைத்தான் உங்களை எழுத சொல்லி இருக்கிறாங்க. சரிதானே? சரி, அதை எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். நியம முறைப்படி எழுத முதல் நாங்க வட்டம் என்ற பாடத்தை பார்த்துட்டு வருவோம். நான் உங்களுக்கு மேலோட்டமா சொல்ல போறேன். இந்த பாடத்துல இப்படி கேள்விகள்லாம் வரலாம். இதை விட வேற வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, சான்ஸ் இல்லை. இதை விட வேற வராதுன்றே சொல்லலாம். சரிதானே? சரி, போவோம். இப்ப நான் உங்களோட புத்தகத்தை எடுக்க போறேன். முதலாவது பாடம், முதலாவது பாடம் தான் வட்டம். சரிதானே? சரி, இப்பாடத்தை கற்பதன் மூலம் நீங்கள் வட்ட வடிவமான பொருட்களை இனங்காணவும், வட்ட வடிவம் கொண்ட பொருட்களை உபயோகித்து வட்டங்களை கொண்ட அலங்காரங்களை அமைக்கவும் தேவையான ஆற்றல்களை பெறுவீர். அப்ப பாட தொடக்கத்திலேயே சொல்லி போட்டான் இவ்வளத்தையும் தான் நீங்க செய்ய போறீங்க. அப்ப எக்ஸாமிலையும் உங்களுக்கு இவ்வளவு தான் வரும். இதை விட வேற மீறி வர்ற வாய்ப்பே இல்லை. இதை விட வேற வராதுன்னே சொல்லலாம். சரிதானே? அதுல உதாரணத்துக்கு கேள்விகளும் போட்டிருப்பாங்க, பார்ப்போம். வட்ட வடிவம் காணப்படும் பொருட்களை இனங்காண. ஓ, அது நீங்க அன்றாட வாழ்க்கையில பார்க்கிற பொருட்கள். இருவட்டு, சீடி, கடிகாரம், இது வந்து ஒரு டப்பா, என்ன ஏதாவது ஒரு டப்பாவா இருக்கலாம், வட்ட மூடியிடப்பட்ட டப்பா. இது ஒரு டின், மைலோ டின், நெஸ்டமோ டின், அதுகளை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப பயிற்சியை பார்ப்போம். பின்வருவனவற்றில் வட்ட வடிவங்கள் காணக்கூடிய பொருட்களை தெரிவு செய்து எழுதுக. ஓ, வட்ட வடிவங்கள் எங்க இருக்குமாம்? அந்த பொருட்களை தெரிவு செய்து எழுதட்டாம். கணித பாட புத்தகம். கணிதம் என்றாலே வட்டம் கட்டாயம் இருக்கும். அப்ப கணித பாட புத்தகத்துல இருக்கும். சரி. கிரிக்கெட் துடுப்பு. பேட்டில் பாத்தீங்கன்னா நீங்க பிடிக்கிற கைப்பிடியில அதுல குறுக்கு வட்டை பார்த்தா அதுல கட்டாயம் ஒரு வட்டம் இருக்கும் தானே. கைப்பிடி இப்படித்தான் இருக்கும். இதுலதான் நீங்க பிடிச்சிருப்பீங்க. நான் வடிவா கீரையில உங்களுக்கு தெரியும் மண்டபடியா. சரிதானே? பேட் வந்து இப்படித்தான் இருக்கும். ஆகவே கைப்பிடிக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிதானே? அப்ப கிரிக்கெட் துடுப்புலேயும் வட்ட வடிவம் இருக்குது. சுலகுல வட்ட வடிவம் இருக்குதா? இல்ல, சுலகுல வட்ட வடிவம் இல்லை. சுலகுல வட்ட வடிவம் இல்லை. சுலகில இல்லை. வாகனத்தின் சில்லு. ஓ, எப்ப வட்டத்தை கண்டுபிடிச்சாங்களோ வட்டம் ஒன்று இருக்கிறதாலதான் எங்களுக்கு சில்லு, அதுல இருந்துதான் சக்கரம் வந்தது, வட்டத்தில இருந்து. நீங்க யோசிச்சு பாருங்க, சில்லு வந்து வட்ட வடிவமா இல்லாம சதுர வடிவமா இருந்தா வாகனம் எப்படி ரோட்ல ஓடும்? யோசிச்சு பாருங்க. சதுரத்துக்கு 4 மூலை. நான் வந்து வட்ட வடிவ சில்ல கலட்டி போட்டு சதுரத்துல செய்து போட்டு விட்டேன். எப்படி ஓடுமென்னு நினைக்கிறீங்க? ஒரு ஒழுங்கில்லை. அது வந்து எப்படி அடிக்கடி வந்து ஒவ்வொரு மூலையும் வந்து விழுந்து திருப்பி வந்து அடுத்த மூலை வரைக்குள்ள நீங்க கூட வாகனம் எல்லாம் உடைஞ்சு கீழே விழுந்து ஓடும். அந்த அளவுக்கு தான் சதுர வடிவத்துல ஓடும். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒழுங்கமைப்புல ஓடணும்டா ஸ்மூத்தா, அதாவது ஒரு சரியான உராய்வுகள், ஒரு வட்ட வடிவம் வந்து இலகுவா உருண்டு கொண்டு போகும், ஒரு தடையும் இல்லை. அப்ப வாகனத்தின் சில்ல வந்து வட்ட வடிவம் இருக்கு. சரிதானே? இது வந்து அன்றாட வாழ்க்கையில பாக்குறது. கணிதம் என்றாலே அதுதான்.
அடுத்தது மேளம். ஓ, மேளத்துல வட்ட வடிவம் இருக்கு. மா அரிதட்டு, ஓ இருக்கு. வாகனத்தின் செலுத்தற் சில்லு என்ன? ஸ்டியரிங். ஸ்டியரிங் வந்து அதால தானே திருப்புவீங்க, வட்டம் இருக்கும், இப்படிதான் இருக்கும். பாத்தீங்களா? சரியா வட்டமா கீறேன்னு பாருங்க. வாகனத்தின் ஸ்டியரிங் வந்து எப்படி இருக்கும்? ஓ, இப்படி இருக்கும், இப்படிதானே இருக்கும், இப்படி இருக்கும். நீங்க வட்ட வடிவம் எப்படி திருப்புறீங்களோ அதுக்கு இந்த மாதிரி சில்லு திரும்பும். வாகனத்தின் செலுத்தற் சில்லு. சரி, பயிற்சி 1.1 முதலாவது பார்த்துட்டோம். அப்ப இப்படித்தான் வரும் கேள்விகள். சரிதானே? வேற என்ன? பொருட்களை உபயோகித்து வட்டம் வரைதல். இது வந்து நீங்க எக்ஸாம்ல கேள்விகள் வாரது வந்து குறைவு. அந்த நேரம் ஏதாவது வட்டமான பொருள் இருந்தா எங்கள்கிட்ட எக்ஸாம் டைம், அதாவது பரீட்சை நேரத்துல வட்டம் வரைய இருக்கிற ஒரே ஒரு உபகரணம் வட்டாரி. வட்டாரியை வச்சுதான் கீறுனாங்க. சரியா? அந்த நேரம் சீடியோ இப்படி ஒரு வட்ட கோப்பையோ அல்லது மோதிரமோ நாணய குட்டியோ உங்கள்கிட்ட இருக்காது, இருக்கிறது குறைவு, இருக்க வாய்ப்பும் இல்லை. சரிதானே? இது வந்து நீங்க பள்ளிக்கூடத்துல செய்து பார்க்கிற செயற்பாடுகள். இதை செய்கிறது நல்லது. பாருங்க, 2 ரூபாய் நாணய குத்தி, கோப்பை, இவை ஒவ்வொன்றையும் உபயோகித்து ஒவ்வொரு வட்டம் வரைக அப்படி சொல்லியிருக்கு. வட்டத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. ஒரு 2 ரூபாய் குட்டியை வச்சு வரைந்த உருவம் ஒன்று இங்க காணப்படுதான். முதல் வட்டம் என்று சொல்லல, பிறகுதான் சொல்றாங்க இந்த உருவில் காணப்படும் வளைவான முழுக்கோடும் வட்டம் என அழைக்கப்படும். அப்ப இதுதான் வட்டம். சரியோ? சரி. மேலே செயற்பாட்டில் வரையப்பட்ட ஒவ்வொரு வட்டமும் அளவில் ஒன்றுக்கொன்று வேறுபட்டவை என்பதை அவதானிக்க. ஓ, ஒவ்வொரு அளவில் வரும் வட்டம் நீங்க இதை கீறி பார்த்தால் தெரியும். பிறகு செயற்பாடு 2, அந்த வட்டத்தை பிறகு ரெண்டா மடிச்சு சமச்சீரா மடிச்சா மடிப்பு கோட்டை வரைகோலின் உதவியுடன் பென்சிலால் வரையட்டாம். வரைஞ்சிட்டு நீங்கள் மடிப்பு கோட்டின் வழியே வட்ட அடரை இரு சமபகுதிகளாக மீண்டும் மடிக்கட்டாம். இப்படி மடிச்சிங்க என்றால் நீங்க எத்தனை கோடு வந்தாலும் மடிச்சு கொண்டே இருப்பீங்க. இப்படி கோடுகள் வரைஞ்சு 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 நீங்கள் உங்களோட வாழ்க்கை ஃபுல்லாவே மடிச்சு கொண்டு இருக்கலாம். சரியா? ஏன் வட்டத்துக்கு சமச்சீர் வந்து எண்ணற்றவை, எண்ண முடியாதவை. சில இடங்கள்ல பல என்று போட்டிருக்கு, புத்தகங்கள்ல பல என்றே போட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். எத்தனாம் ஆண்டு புத்தகம், 8ஆம் ஆண்டு புத்தகத்துல பல என்று சொல்லியிருக்கிறாங்க, அல்லது எண்ணற்றவை என்று சொல்லலாம். சில இடங்கள்ல எண்ணற்றவை என்று சொன்னா தான் சரி போடுறாங்க. நீங்க எண்ணற்றவை என்று சொல்ல பழகி கொள்ளுங்க. சரிதானே? இரண்டங்களால் எண்ண முடியாது, அவ்வளத்துக்கு வேணும் சமச்சீரச்சுகள்.
வட்ட அடரை இரண்டு சம பகுதிகளாக பிரிக்கும் மடிப்பு கோடுகள் சந்திக்கும் புள்ளியிலிருந்து வட்டத்தின் மீதுள்ள எந்த ஒரு புள்ளிக்கும் உள்ள தூரங்கள் சமன். ஓ, மடிப்பு கோடுகள் எங்க சந்திக்குது? இதுல தான் சந்திக்குது பாருங்க. இதுதான் மையம். இதுல இருந்து வட்டத்தின் வளைந்த கோடுகளுக்கு வரையப்பட்ட தூரங்கள் எல்லாம் என்ன? சமன். விளங்குதா? எல்லாம் சமன். அடுத்தது இந்த செயற்பாடுல அதுதானே உறுதி செய்யப்படுது. இப்ப நாங்க பார்த்த கேள்விக்கு வந்துட்டோம் பாருங்க. வட்டத்தின் உள்ளே எக்ஸ் இருக்குது, வட்டத்தின் மீது இதுல ஒரு டொட் ஒன்று காட்டப்பட்டிருக்கு, ஒரு புள்ளி. வட்டத்தின் வெளியே இந்த சரி என்ற குறியீடு இருக்கு, இங்க இருக்கு பாத்தீங்களா? இதுதான் இந்த கேள்வி. கீழே தரப்பட்டுள்ள பொருட்தொகுதியில் வட்டம் வரைய பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தெரிவு செய்து அவற்றின் இலக்கங்களை எழுதட்டாம். பாருங்க, வட்டம் அங்கே இருக்கு. இந்த ரிங் போட்டில் கீழான் அடியை வச்சு கீறலாம், இந்த நட்டை வச்சு கீறலாம். ஏன் நடுவுல இருக்கிறது என்ன வட்டம் தானே, கீறலாம். இந்த கூம்புன்ற அடிப்பகுதி வந்து வட்டம், அதை வச்சு கீறலாம். இந்த இதுல ஒரு ட்ரம் ஒன்று இருக்குது, அதை வச்சும் வட்டம் கீறலாம். மற்றதில் வச்சு வட்டம் கீறலாம். சரிதானே? ஏன் வட்ட வடிவமான ஒரு பொருள் வேணும். பின்வரும் பொருட்களில் வட்டங்களை தெரிவு செய்து அவற்றின் இலக்கங்களை எழுதட்டாம். ஓ, இது உங்களுக்கு வட்டம் எங்கெங்க தெரியுது? 3, 5, 7 இவ்வளவுதான் வட்டம். இது நீள்வட்டமா? கவனமா இருந்து கொள்ளணும். வட்டம் வேற, நீள்வட்டம் வேற. உங்களை கேட்டது வட்டங்கள். சரி, இப்ப நாங்க எக்ஸாம்ல பார்த்த கேள்விக்கு வர போறோம். பரீட்சையை மையமாக கொண்டு வந்த நாங்கள் இந்த பாடத்துல என்ன வரலாம், எப்படி கேள்விகள் வரலாம். ஓ, அதையே புத்தகத்துல போட்டிருக்கிறாங்க, அதையே செய்துட்டு போவோம் நாங்கள். சரிதானே? இப்ப பேப்பர்ல தொடங்கினாங்க இந்த பாடத்தை கிளியர் பண்ண போறோம். சரிதானே மாணவர்களே? இந்த பாடம் வட்டமன்ற பாடம் இன்றைக்கு எங்களுக்கு கிளியர் ஆகுது. இனி உங்களுக்கு இந்த பாடத்துல எந்த ஒரு டவுட்டோ எந்த ஒரு சந்தேகமோ அதாவது இருக்கவே கூடாது. வட்டம் என்ற பாடத்தை கண்டாலே நீங்க அந்த பாடத்துல முழுமையான புள்ளிகளை பெறணும். சரிதானே? சரி, தரப்பட்டுள்ள உருவில் வட்டத்தினுள் உள்ள அமைவுகளை காட்டும் எழுத்துக்கள் யாவை? வட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்துக்கள் என்ன? P A O. அப்ப P A O சரிதானே? அது எங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். வட்டத்தின் மீதுள்ள அமைவுகளை காட்டும் புள்ளி. வட்டத்தின் மீதுள்ள, வட்டத்தின் இந்த வளைவு கோட்டுல இருக்கிற புள்ளிகள் என்ன? B L E X, B L E X இவ்வளவு இருக்கு. சரிதானே?
இது சரியா கஷ்டமா? ஒற்று கஷ்டமும் இல்லை, எல்லாம் அப்படியே பார்த்து எழுதுறது தான். வட்டத்துக்கு வெளியே உள்ள அமைவுகளை காட்டும் எழுத்துக்கள். ஓ, வெளியே என்ன இருக்கு? கே இருக்கு. கே மட்டும்தான் இருக்கு. வேற ஏதாவது இருக்கா? இல்ல, வேற ஒன்றும் இல்லை. இப்ப கே மட்டும்தான் இருக்கு. சரி, இப்ப கேள்வியை மாத்த போறாங்க. உங்களுக்கு இவ்வளவும் தெரியும். வட்டத்தின் மேலே இருக்கிறது, வட்டத்துக்கு வெளியே இருக்கிறது, வட்டத்துக்கு உள்ளே இருக்கிறத போட்டாச்சு. அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. பாருங்க, நீங்கள் ஒரு வட்ட வடிவமான பலகை ஒன்றிற்கு முன்னால் உள்ள இடம் ஒன்றிலிருந்து அம்பு எறியப்படும் போட்டியொன்றில் அம்பானது வட்டத்தின் மீது படுமாயின் 10 புள்ளிகளும் வட்டத்தின் உள்ளே படுமாயின் 5 புள்ளிகளும் கிடைக்கும். வட்டத்திற்கு வெளியில் அம்பு படுமாயின் புள்ளிகள் எதுவும் இல்லை. அப்ப ஒரு வட்ட வடிவ பலகையில அம்பெறிய போறாங்க. அது வந்து உள்ளுக்க விழுந்தா எவ்வளவா? 5 புள்ளியா உள்ளே பட்டா. சரியா அந்த வட்டத்தின் வளைந்த கோடு வட்டத்தின் மீது பட்டா 10 புள்ளியா. அதை வச்சு கொண்டு ஒரு கேள்வி, அவ்வளவும் தான். சரி பார்ப்போம். 10 புள்ளிகளை பெற்ற பிள்ளைகள் யாவர்? அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கு? வட்டத்தின் மீது படுமாயின் 10 புள்ளி. அப்ப நீங்க பாருங்க, வட்டத்தின் மீது யார் எறிஞ்சதுண்டு? பாத்திமா, மொஹான். பாத்திமாவும் மொஹானும் தான் 10 புள்ளிகளை பெற்றிருக்கிறாங்க. அவங்க வந்து வட்டத்தின் மீது எறிஞ்சிருக்கிறாங்க. சரிதானே? சரி, அப்ப முதலாவதுக்கு விட பாத்திமாவும் மொஹானும். நான் எழுதி கொள்ளையில நீங்க கூட புத்தகத்துல எழுதிக்கோ. இது வந்து எல்லாரும் படிச்சிருப்பீங்க. சரிதானே? சரி, 5 புள்ளிகளை பெற்ற பிள்ளைகள் யாவர்? ஓ, வட்டத்துக்குள்ள எறிஞ்சாக்கள் யார்? சுனிலும் பிரதீபனும் சந்திமாவும். இவ்வளவு பேரும் 5 புள்ளிகளை பெற்றவர்கள். புள்ளிகள் எதுவும் பெறாத பிள்ளைகள் யாவர்? யார்? ராஜு. ராஜு மட்டும்தான் வெளியில எறிஞ்சிருக்கிறான், அவனுக்கு புள்ளி இல்லை. எல்லா பிள்ளைகளுக்கும் மேலும் 2 தடவைகள் அம்பு எறிவதற்கு சந்தர்ப்பம் வழங்கினால் மொஹான் பெறக்கூடிய அதிகூடிய மொத்த புள்ளிகள் யாவை? அப்ப மொஹான் வந்து முதலே வட்டத்துக்கு மேல எறிஞ்சிட்டான். சரியோ? அப்ப அவனுக்கு எத்தனை புள்ளி? முதல் 10 புள்ளி. இதோட இன்னும் 2 தடவைகள், மேலும் 2 தடவைகள் அம்பு எறிவதற்கு சந்தர்ப்பம் வழங்கினால் மொஹான் பெறக்கூடிய அதிகூடிய மொத்த புள்ளி. அப்ப இதுல இருக்கிறதே ஆகக்கூடியது 10 புள்ளி தான். ஒருக்கா எறிஞ்சா இன்னும் 2 புள்ளி கொடுக்குறாங்க, 2 மேலதிக சந்தர்ப்பம் கொடுக்குறாங்க. அப்ப மொஹான் இன்னொருக்கா 10 எறிவான், வட்டத்தின் மேல எறிவான். இன்னொருக்காவும் வட்டத்தின் மீது எறிவான். ஏன்? அதுதான் எடுக்கக்கூடிய ஆகக்கூடிய புள்ளி. ஆகவே மொத்த புள்ளி எத்தனை? 30.
சரியா? எல்லா பிள்ளைகளுக்கும் மேலும் 2 தடவைகள் அம்பு எறிவதற்கு சந்தர்ப்பம் வழங்கினால் மொஹான் பெறக்கூடிய அதிகூடிய மொத்த புள்ளி 30 புள்ளிகள். சரிதானே? சரி, இப்படிதான் கேள்வி வரப்போகுது, வேற ஒன்றும் இல்லை. இதை விட்டா வர்றதுக்கு வேற புதுசா ஏதாவது யோசிச்சாலும் உங்களுக்கு இந்த வட்டத்துல உள்ளுக்க வெளியே வட்டத்தின் மீது இதுதான் அடிப்படை எண்ணக்கரு. இதை விட்டா வேற ஒன்றும் இல்லையா? சரிதானே? இது எல்லாருக்கும் தெரியும், நான் இருந்தாலும் சொல்லிக் கொள்றேன். சரி, வட்டங்களை கொண்ட அலங்காரங்கள் வருது. ஓ, நிறைய வட்டங்களை பாவிச்சு ஒன்றன் மீது ஒன்று வட்டங்களை வரைந்து இப்படி அலங்காரங்களை நீங்கள் கீறி கொள்ளலாம். சரிதானே? சரி, ஓ பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு முதல் ஒரு வட்டத்தின வில்ல கீறி போட்டு அதுக்கு மேல வட்டங்களை தொடர்ச்சியா கீறுறாங்க, ஒரு அலங்காரம் வருகுது பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஒவ்வொரு செயற்பாடுகள் இருக்கு. இவ்வளவுதான் பாடம். இதுதான் வட்டம். இதை விட வேற ஒன்றும் இல்லையா? சரிதானே? சரி, உங்களுக்கு வட்ட வேரியை பயன்படுத்தி, அதாவது வட்டாரியை பயன்படுத்தி வட்டம் கீறுறது இதுல சொல்லல 6ஆம் ஆண்டுல. சரிதானே? உங்களுக்கு பொருட்களை பயன்படுத்தி தான் வட்டம் கீறுதல் சொல்லியிருக்கு. ஆகவே செயற்பாடுகள் வந்து பாடசாலைகளை தான் நீங்க கூட செய்து பார்த்துருக்கோம். சரியா? சரி மாணவர்களே, தொடர்ச்சியா உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொரு கேள்வியா தான் அந்த கேள்வியும் அந்த பாடத்துல வரக்கூடிய மொத்த கேள்விகளையும் நான் சொல்ல போறேன். இதை விட்டா வேற வராது. இதான் பேட்டர்ன். ஏன்? புத்தகத்துல இருக்கிறதானே வரப்போகுது, புத்தகத்தை மீறி வராது உண்டு. அப்படி வராது. அப்படி போட்டா ஆசிரியர்கள் தங்களோட வல்லமையை காட்டுறாங்க. உங்களோட போட்டிக்கு ஆசிரியர்கள் தங்களோட கேள்வியை போட்டு முடிஞ்சா செய்து காட்டு பார்ப்போம் ரெண்டு போடுறாக்கள் தான் இந்த புத்தகங்களுக்கு வெளியவோ அல்லது சிலபஸ்ல இல்லாததோ போடுறாக்கள். சரிதானே? ஆகவே நீங்கள் வந்து இதுகளை கவனமாக எடுத்துக்கொண்டால் சரி. இப்ப நான் வந்து எப்படி உங்களுக்கு செய்ய போறேன் என்றால், இப்படி ஒரு கேள்வி எடுத்தா அந்த பாடத்துக்குள்ள போய் வரக்கூடிய மொத்த கேள்வியை நான் சொல்லுவேன், இந்த பாடத்தையும் விளங்கப்படுத்துவேன், அடிப்படை எண்ணக்கருவை சொல்லுவேன். இப்ப வட்டங்களுக்கு சொன்ன மாதிரி இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டேன், அந்த கேள்வியும் செய்து காட்டிட்டேன். பாருங்க, முதலாவது கேள்வி நாங்கள் புத்தகத்தில் இருக்கிற மாதிரியே கேள்வி வந்துட்டு இப்படியே எடுத்துட்டோம். இப்படித்தான் மாணவர்களே நான் உங்களுக்கு கணிதத்தை சொல்லித்தர போறேன். உலகத்திலேயே மிக இலகுவான பாடம் கணிதம். கணிதத்தை வச்சுதான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கு. சரிதானே? அதை விட கட்டாயம் நாங்கள் கணிதம் தெரிஞ்சிருக்கோம். கணிதம் தெரியாட்டி எங்களை ஏமாத்திடுவாங்க. சரிதானே? ஏன்?
நாங்க வாழ்றதுக்கு காசு வேணும். அந்த காசை கணக்கு பார்க்க கணிதம் வேணும். சரிதானே? உதாரணத்துக்கு சொன்னேன், உதாரணத்துக்கு இதை சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்ட்ரெஸ்ட் வரும், உங்களுக்கு ஆர்வம் வரும், கணிதத்துல ஆர்வம் வரும். எனக்கு எப்படி ஆர்வம் வந்ததுன்றதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதே மாதிரி நீங்க படித்துக் கொள்ளலாம். உலகத்திலேயே இலகுவான பாடம் கணிதம். ஆக இன்ட்ரெஸ்ட் எடுத்தால் கணிதத்துல உலகத்துல நீங்க ஒரு கணித மேதைகளாக கூட வரலாம். இன்ட்ரெஸ்ட் கட்டாயம் வரும். சரிதானே? தொடர்ச்சியா அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.